வணக்கம். TNEA கவுன்சிலிங்கில் acceptandupward option கொடுத்தா ஏதோ TFC சென்டருக்கு போகணும்னு சொல்கிறாங்க சார். எதுக்கு TFC centre போகணும்? அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு ஆப்ஷனுக்கும் TFC சென்டருக்கும் என்ன தொடர்பு சார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே வரும். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் full and full accept and upward option கொடுத்தா என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGs. மாணவர்களே, இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அக்செப்ட் அண்ட் அப்வோர்டை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்றாவது ரவுண்ட்லேயும் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுங்கிற ஒரு ஆப்ஷன் வரதான் போகுது, ரெண்டாவது ரவுண்ட்லேயும் வரதான் போகுது, மூணாவது ரவுண்ட்லேயும் வரதான் போகுது. ஒன்றாவது ரவுண்டுக்கான அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்கறதுக்கான அந்த ரிசல்ட் இருக்குது தெரியுமா, அது வந்து ஜூலை 26ஆம் தேதி காலையில் 10 மணிக்கும், ரெண்டாவது ரவுண்டுக்கான அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுக்கான அந்த அப்வோர்டு ரிசல்ட்டுங்கிறது ஆகஸ்ட் 7ஆம் தேதி காலையில் 10 மணிக்கும், மூணாவது ரவுண்டோட அந்த அப்வோர்டு ரிசல்ட்டுங்கிறது ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வரப்போகுது. இப்போ மாணவர்களுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு சாய்ஸஸ் எல்லாம் வச்சு அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது, எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இந்த TNEA கவுன்சிலிங்கே முழுக்க முழுக்க இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுக்குள்ளே தான் அடங்கி இருக்குது. நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிருவீங்க. ஏன்னா TFC எதுக்கு போகணும், எதுக்காக TFCங்கிற ஒரு விஷயத்தை எதுக்கு நடுவில் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் இது இதன் மூலியமாக தெளிவாக புரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பல மாணவர்கள் பார்த்துக்கிட்டோம், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எப்போவுமே காமிக்கிறது தாங்க, ஒரு 10 சாய்ஸஸை நம்ம வச்சாச்சு. குறிப்பாக வந்து CEG campus, MIT campus, SSN, அப்புறம் PSG college, CIT Coimbatore, Thiagarajar Madurai, அப்புறம் government college Coimbatore, GCE Salem, Alagappa Chettiar வந்து காரைக்குடி, அதுக்கப்புறம் GCE Erode. இப்போ 10 காலேஜில் வெறும் சிஎஸ்சியா ஒரு பையன் ஆசையோடு இருக்கிறான்னு வச்சுங்க, வெறும் சிஎஸ்சியாக படிக்கணும்னு. ஒரு பையன் இல்லை, ஓராயிரம் பையன் இன்னைக்கு சிஎஸ்சி படிக்கணும்னு தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த எண்ணத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்குங்க. பட் ஆனால் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லி காமிக்கிறேன். தயவு செய்து காலேஜை மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கோர்ஸ்னால. ஸோ ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறதுக்காக, ஸோ ஒரு பையனுடைய ஆசை இப்படி இருந்ததுன்னா எப்படி இருக்குங்கிறத உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ காமிக்கிறேன். இப்போ அந்த பையன் உங்களுக்கு நீங்களே ஒரு பையனாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், விருப்பப்பட்டு தான் சாய்ஸை நீங்கள் வைக்கணும். இப்போ ஒன்றாவது சாய்ஸு, ரெண்டாவது சாய்ஸு, மூணாவது சாய்ஸு எனக்கு பிடிக்குது நான் வைக்கிறேன். இங்கே நம்ம ஊரில் ஒரு தவறான ஒரு பரப்புரை இருக்குது. என்ன தெரியுமா, நமக்கு TNEA கவுன்சிலிங்லாம் போகக்கூடாது, ஏதோ ஒரு காலேஜில் ஏதோ ஒரு கோர்ஸாக அவங்க கொடுத்து விட்ருவாங்க, ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு மாவட்டத்தில் கொடுத்துருவாங்கன்னு ஒரு தவறான ஒரு இது இருக்குது. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தான் காலேஜை லைனாக வைக்க போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச கோர்சஸை நீங்கள் தான் லைனாக வைக்க போகிறீங்க. இப்போ இது வச்சாச்சு.
இது வச்சதுக்கப்புறம் சார் 10 தான் வைக்கலாமா சார்னா நீங்கள் 10,000 கூட வைக்கலாம், 5,000 கூட வைக்கலாம். நீங்கள் உட்காந்து அந்த சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கையில் நைட்டு ஃபுல்லாக எவ்வளோ வேணாலும் சீட்டு இருந்துச்சுன்னா வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஓகேவா? அதுக்கெல்லாம் எந்த ஒரு பணமும் ஒத்த ரூபா கூட உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. இப்போ வச்சாச்சு. திடீர்னு அந்த கம்ப்யூட்டர் வந்து சீட் அலாட் பண்ணிக்கிட்டே வரும். எப்படி அலாட் பண்ணிட்டு வரும்? 1 2 3 4 5 அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரும். எப்படி பார்த்துக்கிட்டு வரும்? அவங்களுடைய ஜென்ரல் ரேங்கை வச்சு பார்த்துட்டு வரும். ஒன்றாவது ரவுண்டுக்கு அந்த ஜென்ரல் ரேங்க்கு கொடுக்க முடியுதா, ரெண்டாவது ரவுண்டுக்கு ரெண்டாவது சாய்ஸுக்கு கொடுக்க முடியுதா, மூணாவது கொடுக்க முடியுதான்னு அப்படியே பார்த்துட்டே வரும். திடீர்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தியாகராஜர் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி கிடச்சி போச்சு. இப்போ அடுத்த கட்டமாக என்னென்னலாம் பண்ணணும்? இங்கே தான் வந்து இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுங்கிறது ரொம்ப ப்ளே பண்ண போகுது. இதில் இப்போ கிடச்சிருச்சு. இப்போ அந்த ரெண்டு ஆப்ஷன் வந்துடும். நமக்கு இது கிடைச்சோன்னே நமக்கு உறுதி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஊர் முழுக்க சொல்லிட்டு சந்தோஷப்படக்கூடாது. இது சும்மா தற்காலிகமாக நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நீங்கள் அந்த ஆப்ஷன் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணணும். ஒன்று அக்செப்ட் அண்ட் ஜாயின், இல்லாட்டி வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு. சார் இந்த ரெண்டு ஆப்ஷனில் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தா என்ன சார் நடக்கும்னா, அது ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். நான் நேரடியாக போய் காலேஜில் சேர்ந்துக்கிறப்பா, மகிழ்ச்சிப்பா, சந்தோஷம்பா, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சேன், இருந்தாலும் எனக்கு இதுவே ஓகே அப்படின்னா அக்செப்ட் அண்ட் ஜாயினை கொடுத்துடலாம். எதுக்காக இந்த மாதிரி அந்த பையன் கொடுக்குறான்? ஒரு ஒரு பையனையும் ஏன் கொடுக்க போறான்னா நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவன் கஷ்டப்பட்டு வச்சது ஒன்றாவது சாய்ஸு, ஆனால் கிடைச்சிருக்கிறது ஆறாவது சாய்ஸு. சில பேர் இதை ஒத்துக்குருவாங்க, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து நான் காலேஜுக்கு போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சில பேர் ஒத்துக்குருவாங்க. சில பேர் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்து, சார் எனக்கு கிடைச்ச காலேஜை நான் ஒத்துக்கிறேன் சார், அதுக்கு மேலே உள்ளதில் எது கிடைக்குதோ அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ ஒன்றாவது சாய்ஸே கிடைச்சிருந்துச்சுன்னா அதுலேருந்து கீழே வர முடியாது, ரெண்டாவது கிடைச்சிருந்துச்சுன்னா அதில் கீழே வர முடியாது, மூணாவது கிடைச்சிருந்தாலும் அதுலேருந்து கீழே வர முடியாது, நாலாவது கிடைச்சிருந்தாலும் அதுலேருந்து கீழே வர முடியாது. இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஆறாவது சாய்ஸுக்கு கீழே போகவே முடியாது. அதனால் மாணவர்கள் ஒன்று ஒன்றா வைக்கையிலேயே நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சிருக்குன்னு வைக்கணும். பிடிக்கலை பிடிக்கலை அப்படின்னு வைப்பீங்களா? பிடிச்சி பிடிச்சி தானே வைப்பீங்க. அப்போ பிடிச்ச கோர்சஸ் எல்லாம் வச்சாச்சு. இப்போ இதில் அப்படி ஆகிப்போச்சு. அக்செப்ட் அண்ட் ஜாயின் அவர் கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், ஒரு பையன் கொடுக்குறான்னு வச்சுங்க, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. நீங்கள் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை பார்த்ததே இல்லைல்ல, இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதுலேயே உங்களுக்கு தெளிவாக அதில் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணுங்க.
என்ன போட்டிருப்பாங்க, இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக சில பேர் வருவாங்க, அதில் வந்து எலிஜிபிள்னு போட்டிருக்கோம், அவங்களுக்கு பணம் போட்டிருக்காது. அதே போல் சில மாணவர்கள் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பில் வருவாங்க, அவங்களுக்கும் அதில் எலிஜிபிள்னு போட்டிருக்கோம், அவங்களுக்கும் பணம் போட்டிருக்காது. அதே போல் 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் வருவாங்க, அவங்களுக்கும் எலிஜிபிள்னு அதில் போட்டிருக்கோம், ஆனால் பணம் போட்டிருக்காது. இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க அவங்கள பற்றி நம்ம இங்கே பேசவே தேவையில்லை. அவங்களுக்கு டைரெக்டாக அவங்களுக்கு காலேஜ் போகிறதுக்கான என்னென்ன certificate, provisional allotment order, 10th mark sheet, 11th 12th mark sheet, transfer certificate, medical fitness certificate அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய அரசு அந்த ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்குது தெரியுமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், அங்கே போனீங்கன்னா MBBS doctor இருப்பாங்க. பக்கத்துலேயே போய் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்னா எப்படி அவருடைய உடம்பெல்லாம் தகுதியாக இருக்கா அப்படின்னு ஒரு கையெழுத்து மட்டும் அவர் போடணும், அவ்வளோதான். அதை வாங்கிக்கிட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து தமிழ்நாட்டில் கடந்த 5 வருடங்களில் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னா, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் சில பேர் வேறு ஸ்டேட்டில் போய் படிச்சுட்டு இருப்பாங்க, அந்த மாணவர்களுக்கு தான் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இங்கே படித்தவங்களுக்கு தேவையில்லை. அதே போல் முதல் பட்டதாரி இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, ஸ்ரீலங்கன் ரிவ்யூ அந்த சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அது ஒருவேளை அந்த மாணவர்கள் இருந்தால். அதுக்கப்புறம் இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டு, SC SCA ST அவங்களுக்கு வந்து இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க, PMSS scholarship. அதனால இன்கம் சர்டிஃபிகேட்டு 2.5 லட்சத்துக்கு வருமானம் குறைவு இருந்தால் இன்கம் சர்டிஃபிகேட்டு, 4 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு காலேஜுக்கு போயிட்டே இருக்கலாம். அதை ஓரமாக தள்ளி வச்சுருவோம். அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு இங்கே வரல. நம்ம எதை பற்றி பேச வந்தோம்? அக்செப்டண்ட் அப்வோர்டை பற்றி தான் பேச வந்தோம். இப்போ ஆறாவது சாய்ஸ் கிடச்சிருச்சுங்க. ஆறாவது சாய்ஸ் கிடச்சிருச்சா அப்போ நம்ம என்ன பண்ணுறது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் கொஞ்சம் புத்திசாலியான மூளையை உருவாக்கும் சில பேருக்கு. எனக்கு ஆறாவது கிடைச்சிருக்கு, நான் கஷ்டப்பட்டு 1 2 3ன்னு CEG campus, MIT campus, SSN college, PSG college, அப்புறம் CIT நான் வந்து கோயம்புத்தூர், இப்படி லைனாக வச்சுருக்கேன். எனக்கு திடீர்னு தியாகராஜர் கிடச்சி போச்சு. இப்போ ஒரு பையன் வந்து வேறு வேறு ஊரில் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து எனக்கு நான் சென்னையில் தான் படிக்கணும், சிஇஜியில் தான் படிக்கணும்னு தானே ஆசைப்பட்டு வச்சிருப்பாப்புல. அப்போ அவர் என்ன பண்ணலாம், அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தவருக்கு என்ன ஆகும், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதை எடுத்துக்கிட்டு தான் இங்கே தான் வந்து TFC வந்து மெயினாக ப்ளே பண்ண போது தமிழ்நாடு முழுக்க 110 TFC centre போட்டிருக்காங்க. இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரையிலேயே நீங்கள் எந்த டிஎஃப்சிக்கு போகணுன்னு அங்கே போட்டுருவாங்க. அப்படி அதில் தெளிவாக போட்டிருப்பாங்க. அந்த டிஎஃப்சிக்கு நீங்கள் அவங்க சொன்ன தேதியில் எனக்கு கிடைச்ச காலேஜ் என்ன சொல்கிறீங்க, எனக்கு கிடைச்சது இது ஓகே, இதை விட பெட்டராக மேலே கிடைச்சா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. அப்போ நாளைக்கு திடீர்னு இப்படி நடக்குது. இப்போ இவருக்கு இது கிடைச்சிருச்சு, டிஎஃப்சியில் போய் அவர் சேர போகிறாரு. இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்லையுமே 7.5 ரிசர்வேஷனு, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட், இவங்களுக்கெல்லாம் பணமே போட்டிருக்காது. மற்ற மாணவர்களுக்கு பணம் போட்டிருக்கோம்.
ஸோ இப்போ தான் நம்ம கவனிக்கணும்ப்பா. இப்போ அப்வோர்டு ரிசல்ட் வருது பார்த்தீங்களா? ஒரு ஒரு மாணவர்களுக்கும் ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் அந்தந்த டயத்தில் வரும். இப்போ நமக்கு இப்போ இவருக்கு திடீர்னு மேலே எந்த காலேஜில் வேணால் கிடைக்கலாம். திடீர்னு மேலே ஏதாவது ஒரு காலேஜ் சிஐடி கோயம்புத்தூரில் கூட கிடைக்கலாம். மறுபடியும் எதுக்காக மறுபடியும் மேலே கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்னா, அந்த 5 நாள் காலேஜில் அக்செப்டன்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜில் போய் சேராமல் போயோ, இந்த acceptandupward கொடுத்து யார் யாரெல்லாம் போய் TFCயில் சேராமல் போகிறாங்களோ அந்த இடங்களில் இவங்களுக்கு கிடைக்காம போயிருக்கிறதுக்கான காரணம் என்ன? வேற யாருக்கோ கிடைச்சிருக்கு. ஒன்றாவதோ ரெண்டாவதோ மூணாவதோ நாலாவதோ அஞ்சாவதோ வேற யாருக்கோ கிடைச்சனால தான் இதில் நமக்கு கிடைக்கல. அப்போ என்ன, நமக்கு யாருக்கோ கிடைச்சிருச்சு. அப்போ அவன் போய் காலேஜில் சேராமல் போனால் நமக்கு கிடைக்கலாம்ல, அதுக்கு தான் acceptandupward option. ஒருவேளை திடீர்னு அப்வோர்டு மூமெண்ட்டில் எங்கேயோ போய் யாராவதோ சேராமல் போய் திடீர்னு எனக்கு என்ன நடந்து போகுதுன்னா, அப்வோர்டு ரிசல்ட் அப்போ எஸ்எஸ்என்ல கிடைச்சி போச்சு. எஸ்எஸ்என்ல கிடைச்சோன்னே நான் என்ன பண்ணுறது? ஆல்ரெடி நான் வந்து TFC சென்டரில் மதுரையில் கிடைச்ச காலேஜுக்கு பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். சார் இப்போ நான் மேலே கிடைச்சிருச்சு எஸ்எஸ்என்ல, நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்வோர்டு ரிசல்ட்டில் வரும்போதே, அப்வோர்டு ரிசல்ட் வரும்போதே உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். அப்வோர்டு ரிசல்ட் வர்ற அன்னைக்கே வருங்க. வர்ற அன்னைக்கு என்னென்ன அந்த தேதிகள் தான் நான் முன்னாடியே குறிப்பிட்டிருந்தேன். ஒன்றாவது ரவுண்டுக்கு அப்வோர்டு ரிசல்ட் ஜூலை 26ஆம் தேதி, ரெண்டாவது ரவுண்டுக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி, மூணாவது ரவுண்டுக்கு ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரப்போகுது. அந்த வர்ற அன்னைக்கு உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். வந்த உடனே அதில் போட்டிருக்கக்கூடிய முக்கியமான சர்டிஃபிகேட் ஆல்ரெடி நீங்கள் TFCக்கு கொண்டு போய் கொடுத்துருப்பீங்கல்ல, இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன காலேஜ் சார் எங்கே சார் சர்டிஃபிகேட்லாம் எப்படி சார் எடுத்துகிட்டு போகிறது? ஏற்கனவே நான் வந்து கொண்டு போய் TFCயில் மதுரை காலேஜ் கிடைச்சதுக்கு நான் கொண்டு போய் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துட்டேன், பணத்தையும் கொடுத்துட்டேன் சார். இப்போ எனக்கு ப்ரொவிஷனல் வந்துருச்சு. திடீர்னு எனக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்என்ல கிடைச்சிருக்கு. ஏற்கனவே கிடைச்ச காலேஜெல்லாம் கிடைக்காம அதை விட பெட்டராக மேலே கிடைச்சிருச்சு சார், நான் என்ன சார் பண்ணுறது? இதுவும் கிடைக்கலாம், மேலே உள்ளதில் எது வேணால் கிடைக்கலாம். ஆனால் கிடைச்சதுலேருந்து மறுபடியும் தியாகராஜரை நீங்கள் கேட்க முடியாது. ஒன்று கிடைச்சதுலேருந்து மேலே எது கிடைச்சிச்சோ அதை தான் ஒத்துக்கணும், மறுபடியும் கீழே வர முடியாது. எது கிடைக்குதோ அதுதாங்க நிரந்தரம், அதுலேருந்து கீழே வர முடியாது. இப்போ எஸ்எஸ்என்ல கிடைச்சி போச்சு, என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா பையன் என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்கள் வந்திருக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட், அந்த அப்வோர்டு ரிசல்ட் அன்னைக்கு வந்ததில் அதை எடுத்துக்கிட்டு காலேஜுக்கு போனால் போதும், அந்த வரக்கூடிய டேட்லேயே 5 நாளுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்வோர்டு ரிசல்ட் வரையிலேயே. TFC வேலை என்ன தெரியுமா? நீங்கள் கேட்டீங்கல்ல சார் இந்த TFCக்கெல்லாம் என்ன சார் வேலைன்னு, அங்கே 2 ஆஃபீஸர் போட்டு அங்கே வந்து உட்கார வச்சுருப்பாங்க. நிறைய உட்கார வச்சிருக்கணும்னு சொல்லக்கூடாது, எல்லா காலேஜில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் தான் உங்களுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க நைட்டும் பகலுமா. சார் நைட்டும் பகலுமா வேலை எப்படி நைட்டு இல்லை பகலில் மட்டும் வேலை பார்க்குறாங்க. ஸோ அதே போல் அவங்க என்ன பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க அங்கேருந்து நீங்கள் கொண்டு போய் இப்போ இந்த தியாகராஜர் கிடைச்சதுக்கு கொண்டு போய் பணத்தையும் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்கல்ல, அதை அப்படியே எஸ்எஸ்என் காலேஜுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அந்த நீங்கள் வந்து இப்போ இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் முதல்ல வந்து தியாகராஜர் காலேஜ் கிடைச்சதுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் என்ன வந்திருக்கும், அப்பயே கொண்டு போய் நீங்கள் தியாகராஜர் காலேஜ் கிடைச்சதுக்கு அப்புறமே டிஎஃப்சியில் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போவீங்க தெரியுமா? அதை முதல் நல்லா தெரிஞ்சுக்கங்க. சார், இந்த டிஎஃப்சிக்கு போகும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்னா, அந்த டிஎஃப்சிக்கு போகிறவங்க அதாவது tentative allotment order, 10th mark sheet, 11th 12th mark sheet, அதே போல் டிசி, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அதாவது தமிழ்நாட்டில் அவங்க படிக்காமல் வெளி மாநிலத்தில் படிச்சிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டு மாணவராக இருந்தால் அது, ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இருந்தால் first graduate, income certificate, post matric scholarship, SC SC ST இருந்தால் இன்கம் சர்டிஃபிகேட்டு, அதே போல் ஒரு ஃப்ரண்ட் பேஜில் உங்களுடைய பேங்க் புக்கு, பாஸ்புக்கு உங்களோடதோ இல்லை உங்கள் அப்பா அம்மாவோடதோ எடுத்துக்கிட்டு நீங்கள் தியாகராஜரில் கிடைச்சதுக்கு போய் நீங்கள் முன்னாடி சேர போகிறீங்களா, அப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அங்கே போய் சேர்ந்துட்டு அங்கே போய் பணமும் சில பேருக்கு போட்டிருக்கோம், அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவீங்க, ஒப்படைச்சிருவீங்க. ஒப்படைச்சோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ எஸ்எஸ்என்ல திடீர்னு கிடைச்சிருச்சு பார்த்தீங்களா, அங்கே அந்த டிஎஃப்சியில் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்எஸ்என் காலேஜுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அனுப்பி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லேயே இத்தனை நாளுக்குள்ளே போய் இது பண்ணணும்னா நீங்கள் போய் டேரெக்டாக இப்போ எஸ்எஸ்என் கிடச்சிருச்சுப்பா, நிம்மதிப்பா, ஏற்கனவே தியாகராஜர் கிடச்சிச்சு, அதை விட பெட்டராக எஸ்எஸ்என் கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன சந்தோஷம் வேணும், நிம்மதி பறக்குது அப்படின்னு போயிடுவாங்க. நீங்கள் மறுபடியும் வேணான்னு சொல்ல முடியாது. நீங்கள் இது மாதிரி சில பேர் கேட்பாங்க, சார் தியாகராஜர் காலேஜில் கிடச்சிச்சு, மறுபடியும் எனக்கு வேணாம் சார், இது மேலே எஸ்எஸ்என் எனக்கு வேணாம் சார், எனக்கு இதுவே வேணாம் சார், டோட்டலாகவே எனக்கு எதுவுமே வேணாம் சார் அப்படின்னா என்ன ஆகும்? எனக்கு எதுவுமே வேணான்னு மறுபடியும் சொல்ல முடியாதுங்க. அதையும் மறுபடியும் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்க, எனக்கு வேணவே வேணாப்பான்னா இங்கே டிஎஃப்சியோட வேலை என்னன்னா சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் காலேஜுக்கு அனுப்புறது தான் வேலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அப்வோர்டு ரிசல்ட்ல எந்த காலேஜ் கிடைச்சிருக்கோ அங்கே போய் வாங்கிக்க வேண்டியதுதான். அதனால அந்த காலேஜுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. டிஎஃப்சிக்கு வேலையே இதுதான். ஸோ அதனால மாணவர்கள் போட்டுக்கிட்டு எதையுமே குழப்பிக்க கூடாது. இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் நடக்கும். இதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியாகராஜர் காலேஜில் கிடச்சிச்சு. தம்பி என்ன பண்ணியிருப்பாப்லன்னா டிஎஃப்சியில் கொண்டு போய் கொஞ்சம் பணத்தையும் கொஞ்சம் அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்துருப்பாப்ல. எஸ்எஸ்என் காலேஜுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு கவுன்சிலிங்கில் என்ன கவர்மெண்ட் கோட்டால கிடைச்சாவே நமக்கு வந்து அங்கேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சத்துக்கிட்ட வருது. டே ஸ்காலர்னா 2.5 லட்சம், ஹாஸ்டலோட சேர்த்தா 3 லட்சம் வருது. அப்போ அவர் என்ன பண்ணியிருப்பாரு, அங்கே போய் டிஎஃப்சியில் கொஞ்சோண்டு பணத்தை கொடுத்துருப்பாரு. ஒரு சில பேருக்கு 25,000 போட்டிருக்கும், சில பேருக்கு பணமே போடாமல் இருக்கும். அப்போ அது மாதிரி கொண்டு போய் கொடுத்துட்டு, சார் எஸ்எஸ்என்ல பணம் கேட்குறாங்க சார், என்ன சார் பண்ணுறேன்னா பணம் கேட்டு தான் ஆவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்குத்தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, சாய்ஸ் வைக்கையிலே 1 2 3லேருந்து உங்களால் பணம் கட்ட முடியும்னா அந்த சாய்ஸை வைக்கலாம், இல்லாட்டி வைக்கவே கூடாது.
மேற்கொண்டு வச்சிங்கன்னா உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்பா. அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ போதுமா? ரொம்ப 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 ஸ்லோவாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா TFCக்கு எதுக்கு போகணும், எதுக்கெல்லாம் நம்ம TFCக்கு போகிறோம், TFCயோட வேலை என்னன்னு கேட்டிங்களா? இந்த வீடியோவில் அதை நான் புரிய வச்சுட்டேன். இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.